ராணிப்பேட்டை மாவட்டம் ஸ்ரீ கங்கையம்மன் மணிகண்டன் பக்த சபா அறக்கட்டளை மற்றும் அன்னதான குழு சார்பில் 5ஆம் ஆண்டு ஸ்ரீ சபரி தரிசன மகா பூஜை வெகு சிறப்பாக நடைபெற்றது. சிறப்பு நிகழ்ச்சியாக ஐயப்பன் சிலையை பூ மற்றும் மாலைகளால் ரதமாக அலங்கரிக்கப்பட்டு வாகனத்தில் வைத்து ஆற்காடு அண்ணா சிலை அருகில் உள்ள ஆஞ்சநேயர் கோவிலில் புறப்பட்டு மங்கள வாத்தியங்களுடன் செண்டை மேளம், தாரை தப்பட்டை, நாராயணன் பஜனை குழுவுடன் புதிய வேலூர் மெயின் ரோடு, ஆற்காடு பேருந்து நிலையம், ஜீவானந்தம் சாலை வழியாக ராமலிங்கம் தெருவில் உள்ள ஸ்ரீ கங்கையம்மன் ஆலயத்தை சென்றடைந்தது. இந்நிகழ்ச்சியை ASV Rajesh மற்றும் DSI Ayyappan ஆகியோர் தலைமை தாங்கினார்கள். இந்த ஊர்வலத்தை முன்னாள் நகரமன்ற தலைவர் மற்றும் நகரமன்ற உறுப்பினர் பொன் ராஜசேகர் மற்றும் தொழிலதிபர் கோகுலம் பினான்ஸ் ஆட்டோ கண்ணன் துவக்கி வைத்தார்கள். சிறப்பு அழைப்பாளராக பாஜக மாவட்ட செயலாளர் AM Varadhan, திருக்குடை அமைப்பாளர் சக்சஸ் சந்திரமோகன், நகரமன்ற உறுப்பினர் கம்பிக்கண்ணன் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் ஸ்ரீ கங்கையம்மன் மணிகண்ட பக்த சபா அறக்கட்டளை மற்றும் அன்னதான குழு நிர்வாகிகள், ஐயப்ப பக்தர்கள், தெருவாசிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு ஐயப்பனின் அருளை பெற்றனர். மேலும் ஆற்காடு அன்னை பழனி குருசாமி அவர்கள் முன்னிலையில் திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து கங்கையம்மன் ஆலயத்தில் படிபூஜை நடைபெற்று பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.